இந்த இலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது என்ன இலை தெரியுமா? இது வந்து பூவரச இலைங்க. பாருங்கள், இது இதயம் வடிவத்தில் இருக்குது பாருங்கள். இது வந்து முன்பக்கம்,
என்ன?
இது வந்து பின்பக்கம். இது இதோட பின்பக்கம். எவ்வளவு நரம்புகள் தெரியுது, எப்படி போகுதுன்னு பாருங்க. ஒரு பெரிய இலை, எவ்வளோ பெரிய இலைன்னு பாருங்களேன். இந்த முன்னால் அவ்வளோ நரம்புகள் தெரியுது. பெரும்பாலான மரத்தோட இலைகள் வந்து தூங்கிடும். ஆனால் இது வந்து பாருங்க, தூங்கலை, வெறப்பாக தான் இருக்குது. பாருங்க எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு பாருங்களேன். நல்ல வெறப்பாக தாங்க இருக்குது, தூங்கலைங்க. பாருங்க, பூவரசு இலை.